2023ல தி கேரளா ஸ்டோரிஸ்னு ஒரு படம் வந்திருந்தது. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்தியா முழுவதும் பலரால பரபரப்பா பேசப்பட்டது. ஏன்னா அந்த படத்துடைய ட்ரைலர்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படி.
குளோபல் எஜெண்டா எங்களோட எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் கிட்ட சொல்லிட்டோம். இதுக்கு என்னதான் தீர்வு? இப்படியே போச்சுன்னா கேரளா இஸ்லாமிக் ஸ்டேட் ஆயிடும்.
அந்த படத்தோடைய ஒன்லைன் என்னன்னா, காதல் என்ற பெயர்ல ஹிந்து பெண்களை சில அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் அவங்களுடைய டிராப்ல விழ வச்சு அந்த பெண்ணை இஸ்லாமியரா மதம் மாற்றி இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு செக்ஸ் அடிமைகளாகவும் அந்த பயங்கரவாதிகளுடைய பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறதுக்கும் இந்த ஹிந்து பெண்களை, இஸ்லாமியரா மதம் மாறின ஹிந்து பெண்களை இங்க இருக்கிறவனுங்க விற்கிறது தான். ஆக்சுவலா இது எதுவுமே கற்பனை கிடையாது. இந்த படத்துல சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே கற்பனை கிடையாது. கேரளால ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை தான் பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இத மாதிரி லவ் ஜிஹாத் போன்ற விவகாரங்கள் இந்தியா முழுவதும் இப்போ வரைக்கும் நடந்துட்டே தான் இருக்கு. நீங்க கூட பல செய்திகளை பார்த்திருப்பீங்க. சூட்கேஸில் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட இளம் பெண்ணின் சடலம், ஃப்ரிட்ஜில் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட இளம் பெண்ணின் சடலம் சொல்லி நீங்க பல செய்திகளை பார்த்திருப்பீங்க. அந்த செய்திகளுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த லவ் ஜிஹாத் தான். இத மாதிரியான பல நிகழ்வுகளை பேஸ் பண்ணி தான் இந்த கேரளா ஸ்டோரிஸ் அப்படின்ற படத்தை எடுத்திருக்காங்க. எப்படி இஸ்லாமிய இளைஞர்கள் அவங்களுடைய காதல் வலையில ஹிந்து பெண்களை விழ வைக்கிறாங்க, இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இஸ்லாமிய பெண்கள் எப்படி உதவி பண்றாங்க, ஹிந்து பெண்கள் கூட நட்புறவுல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் எப்படி அவங்களுடைய இஸ்லாமிய உருட்டு கதைகளை சொல்லி ஹிந்து பெண்களை பிரைன் வாஷ் பண்றாங்கன்னு A to Z இந்த படத்துல தெளிவா காமிச்சிருப்பாங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த படத்துல காட்டினது எதுவுமே கற்பனை கிடையாது, எல்லாமே நிஜம்தான். நடந்த நிகழ்வுகளை தான் இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. இது எல்லாமே இப்ப வரைக்கும் இஸ்லாமிய இளைஞர்களாலும் இஸ்லாமிய பெண்களாலும் நடக்கிறது தான். சமீபத்துல கூட ஒரு கண்டென்ட் பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது இல்லையா, ஹிந்து பெண்களுடைய அந்த பொட்டை எடுக்கிறது, அவங்களுக்கு அந்த பர்தா போட்டு விடுறது சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே இதுல ஒரு பகுதி தான். இவனுங்க பண்ற இத மாதிரியான கேடுகட்ட வேலைகளை ரொம்ப அழகா இந்த திரைப்படத்துல எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாங்க. அதனாலதான் பல பேர் இந்த திரைப்படத்திற்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இந்த படத்தை தடை பண்ணணும், எங்கேயுமே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்து வரைக்கும் போயிருந்தாங்க. பல கேஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகவே இல்லை. இந்த படம் சக்சஸ்ஃபுல்லா இந்தியா முழுவதும் ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த படம் உண்மையாலே நல்லா ஓடிச்சு, பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டும் ஆச்சு. இந்த திரைப்படத்தால பல ஹிந்து பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துடுச்சு. ஆனாலும் ஒரு சில ஹிந்து பெண்கள் இந்த லவ் ஜிஹாத் விவகாரத்துல சிக்கி தவிக்கிறாங்க. சில பெண்கள் இறக்கவும் செய்யறாங்க. ரீசெண்டா கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியனுடைய பொண்ணும் இது மாதிரி லவ் ஜிஹாத்ல சிக்கி அந்த பையன் கிட்ட இருந்து உஷாரா விலகி போகும்பொழுது கரெக்டா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஹிந்து பெண்ணை கொன்னுட்டான். அதுவும் எங்க காலேஜ்லயே ஒரு பொலிட்டீஷியன் பொண்ணுக்கு இந்த நிலைமை தான். அப்போ சாதாரணமான பெண்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது மாதிரி ஏகப்பட்ட கேஸ்கள் இருக்கு. நீங்க ஜஸ்ட் கூகுள போய் தேடி பாருங்களேன், அவ்வளோ வரும். தமிழகத்துல ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா இந்த லவ் ஜிஹாத் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது, லவ் ஜிஹாத்லாம் யாரும் நம்பாதீங்க, அது பாஜக சங்கிகளால பரப்பப்படுகிற அவதூறு, அவங்களுக்கெல்லாம் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு இருக்கு, அந்த வன்மத்தை தான் இவங்க இப்படி எல்லாம் கொட்டுறாங்க, அவங்க சொல்லக்கூடிய இந்த லவ் ஜிஹாத் போன்ற விவகாரங்கள் இங்க நடக்கிறதே இல்லை, எங்குமே நடக்கிறதே இல்லை, இந்த Kerala Stories படத்துல காட்டப்பட்ட எல்லாமே பொய் தான் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டோ உருட்டோன்னு உருட்டிட்டே இருந்தானுங்க. ஆனா தமிழகத்துல லவ் ஜிஹாத் நடந்திருக்கு, நடந்துட்டும் இருக்கு. இப்ப ரீசெண்டா கூட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
यत् भवो तथा भवति, यतो धर्म ततो जय, सर्वां कारणोद्भवमस्ति।
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த லவ் ஜிஹாத் விவகாரத்தை பாக்குறதுக்கு முன்னாடி தொடர்ந்து பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு ஏகப்பட்ட இந்துக்களை கொன்று குவித்து மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட இந்த PFI அமைப்பினுடைய கிளை அமைப்பான SDPI பத்தி பார்க்கலாம். அவனுங்களுக்கு ஒரு ஆழமான ஆப்ப சொருகி இருக்கு இடி. SDPI பல அலுவலகங்களை இடி ரைடு பண்ணியிருக்காங்க. ஒரே நேரத்துல டெல்லி, பெங்களூரு, கேரளா, சென்னை, தானே, கொல்கத்தா, ஜெய்ப்பூர்னு இன்னும் பல இடங்கள்ல ஒரே நேரத்துல இடி ரைடு பண்ணியிருக்காங்க. PFI தடை செய்ய தெரிஞ்ச மத்திய அரசுக்கு இந்த SDPI தடை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் அவங்க தடை பண்ணல? இவனுங்க இது மாதிரியான விஷயங்கள் பண்ணி மாட்டிப்பானுங்க தான் SDPI மத்திய அரசாங்கம் இன்னமும் தடை பண்ணல. PFIல இருந்தவனுங்க எல்லாம் இப்போ SDPIல தான் இருக்கானுங்க. இவனுங்க கண்டிப்பா ஏதாச்சும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவாங்கன்னு மத்திய அரசுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான், அந்த காரணத்தினாலதான் இவனுங்களை ரொம்ப ஃப்ரீயா மத்திய அரசு விட்டு வச்சது. மத்திய அரசு நினைச்ச மாதிரியே இவனுங்க ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து வச்சிருக்கானுங்க. அதனாலதான் இப்போ இடி அவனுங்களை தட்டி தூக்கி இருக்கு. இவனுங்க என்னெல்லாம் பண்றானுங்க, யார் கூட எல்லாம் தொடர்புல இருக்கானுங்க, என்ன மாதிரியான விஷயத்தை இவனுங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி NIA மாதிரியான பல மத்திய அரசு அமைப்புகள் இவனுங்களை மானிட்டர் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இவனுங்களை எப்ப தூக்கணுமோ அப்போ கண்டிப்பா தட்டி தூக்குவாங்க. எப்படி வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய இந்தியாவிற்கு எதிராக வேலை பார்க்கக்கூடிய சதி வேலைகள் பார்க்கக்கூடிய பயங்கரவாதிகளை அன்னோன் கன்மேன் தட்டி தூக்குறாரோ, போட்டு தள்ளுறாரோ, அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள இந்தியாவுக்கு எதிராக சதி வேலைகள் பார்க்கக்கூடியவர்களையும் கண்காணிக்கிறதுக்கு இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அன்னோன் கன்மேன் மாதிரி ஏகப்பட்ட அன்னோன் பர்சன்ஸ் இங்க இருக்காங்க. வெளிநாட்டில இருந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிற மாதிரி உள்நாட்டுக்குள்ள இருந்து உள்நாட்டு கலவரங்கள் எதுவும் ஏற்படாம இருக்கிறதுக்கும் இங்க பாதுகாக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த நேரத்துல கண்டிப்பா நாம அந்த கண்ணுக்கு தெரியாத காவல் தெய்வங்களுக்கு நன்றிகள் சொல்லியே ஆகணும். அவங்க எல்லாருமே இருக்கிறதுனாலதான் நாம நம்ம நாட்டுக்குள்ள ரொம்ப சேஃபா பீஸ்ஃபுல்லா இருக்கோம். ஓகே, இப்ப நாம இந்த லவ் ஜிஹாத் விவகாரத்துக்கு வரலாம். சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல திருச்சியை சேர்ந்த ஒரு இளம் பெண் அங்க தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க லாஸ்ட் ஒரு 4 டேஸா ஆளே காணோம், எங்க போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அவங்களுடைய மொபைல் போன் ஆனது சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எங்க போனாங்க, யார்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே எதுவுமே தெரியல. சோ அவங்க 4 நாளா வரல அப்படிங்கறதுனால அந்த ஹாஸ்டலுடைய வார்டன் இருக்காரு இல்லையா, அவரு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு. அவரு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதை வச்சு தமிழக காவல்துறை விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காணாம போன பெண்ணினுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணும்போது கடைசியா திருச்சியை சேர்ந்த ஒருத்தன் அந்த பொண்ணு கிட்ட பேசினதா தெரிய வந்திருக்கு. மேலும் அந்த பொண்ணுடைய மொபைல் போனானது ஏற்காடு மலை பாதையில சுவிட்ச் ஆஃப் ஆனதும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கடைசியா பேசின அந்த திருச்சி வாலிபர் இருக்கார் இல்லையா, அவனை பிடிச்சி காவல்துறை விசாரிச்சிருக்காங்க. அந்த விசாரணையில அவ என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த 60 அடி பாலம் இருக்கு இல்லையா, அங்க 20 அடி பள்ளத்தாக்குல அந்த பொண்ணை கொன்னு நாங்க தூக்கி போட்டோம்னு சொல்லியிருக்கான். அவன் இத மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா பள்ளிப்பட்டு மற்றும் ஏற்காடு காவல்துறை அங்க போய் பார்த்திருக்காங்க. அந்த 20 அடி பள்ளத்துல, அவ சொன்ன அந்த 20 அடி பள்ளத்துல அழுகிய நிலையில ஒரு பெண்ணுடைய சடலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சடலத்தை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டம்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமாவும் காவல்துறை தொடர்ந்து அவன்கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. எப்படி விசாரணை பண்ணணுமோ அப்படி விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல அவ சொன்ன பல தகவல்கள் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்திருக்கு. இந்த விசாரணைகளை குறித்து நம்மளுடைய காவல்துறை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கொலை செய்யப்பட்ட பெண் இருக்காங்க இல்லையா, இவங்க திருச்சி மாவட்டம் துறையூர் விநாயகர் தெருவை சேர்ந்த முதுகலை பட்டதாரியான லோகநாயகி என்ற அல்பியா. இவங்களுக்கு 31 வயசாகுது. அதாவது இவங்களுடைய ஒரிஜினல் பேர் பாத்தீங்கன்னா லோகநாயகி. ஆனா இவங்க மதம் மாறி இருக்காங்க. மதம் மாறினதுக்கு அப்புறமா இவங்களுடைய பெயரை அல்பியான்னு மாத்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் பெரம்பலூர் அருணாச்சல கவுண்டர் நகரை சேர்ந்த BE 4ஆம் ஆண்டு படித்து வரும் அப்துல் ஹபீஸ் இவனுக்கு 22 வயசு தான் ஆகுது. இவனுக்கும் இறந்து போன அந்த பொண்ணுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதுவும் எதுல தெரியுமா? இன்ஸ்டால. இவனுக்கு வெறும் 22 வயசு தான், ஆனா அந்த பொண்ணுக்கு 31 வயசு. இன்ஸ்டால ஃபர்ஸ்ட் பேசியிருக்காங்க, பழகிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 4 வருஷமா லவ் பண்ணியிருக்காங்களாமா. இவனுக்கு இப்ப வயசு 22னா இவன் 18 வயசுல லவ் பண்ணியிருக்கானா, இவனுக்கு 18 வயசு, அந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு 27 வயசு. இவனை லவ் பண்ணதுனால லோகநாயகி அப்படின்ற அந்த ஹிந்து பெண் இஸ்லாமியரா மதம் மாறி இருக்காங்க. மதம் மாறிட்டு அல்பியான நேமையும் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த அல்பியா இருக்காங்க இல்லையா, இவங்களை நாம இதுக்கப்புறமா அல்பியானே கூப்பிடலாம். இவங்க 2023 சேலம் வந்திருக்காங்க. அங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல தங்கி ஆசிரியர் தேர்வுலாம் எழுதுவாங்க பாருங்க, அவங்களுக்கு ஆன்லைன்ல கிளாஸஸும் எடுத்திருக்காங்க. இந்த பெண்ணுடைய காதலன் அந்த அப்துல் ஹபீஸ் இருக்கா இல்லையா, இவன் அப்பப்போ லீவு நேரத்துல இந்த பொண்ணு கூட ஒன்னா இருந்திருக்கான், ஜாலியா இருந்திருக்கான். இந்த அப்துல் ஹபீஸ் இருக்கா இல்லையா, இவன் இந்த பக்கம் அல்பினா கூடவும் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கான். அப்புறம் சென்னையில ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்குற காவியா சுல்தானா அப்படின்ற ஒரு பொண்ணு கூடயும் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கான். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அல்பியா இவங்க, நீ என்ன இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னா உன்னையும் கொன்னுருவேன், உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே கொன்னுருவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா மிரட்டி இருக்காங்க.
ஏமா அப்ப நீ கல்யாணமே பண்ணிக்காம தான் மதம் மாறி இருக்கியா? அவனுக்காக மதம் மாறி உன் பெயரையும் மாத்திருக்கியா? இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அந்த அப்துல் ஹபீஸுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்திருக்கு. அதனால அந்த புது லவர் காவியா சுல்தானா கிட்ட ஆலோசனையை கேட்டிருக்கான். இந்த அல்பியாவை கொலை பண்றதுக்கு அந்த காவியா சுல்தான் கூட சேர்ந்து திட்டமும் தீட்டி இருக்கான். நம்ம ரெண்டு பேரால மட்டும் இந்த ஒரு கொலையை செய்ய முடியாதுன்னு சொல்லி இந்த அப்துல் ஹபீஸ் என்ன பண்ணிருக்கான், இவனுடைய முதல் காதலி மருத்துவ கல்லூரி மாணவியான மோனிஷா அப்படின்றவ கிட்ட ஹெல்ப்பும் கேட்டிருக்கான். இந்த அல்பியா மேல ஏகப்பட்ட பொய்யான பல விஷயங்கள்லாம் சொல்லி அந்த பொண்ணு மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வச்சு அந்த பொண்ணை கொலை பண்றதுக்கு நீ தான் உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த மோனிஷா கிட்டயும் உதவி கேட்டிருக்கான். அதுக்கு அந்த மோனிஷாவும் உதவி பண்ணியிருக்கான். இந்த அப்துல் ஹபீஸா பாருங்களேன், இவ வயசு என்ன, இவ லவ் பண்ண இந்த அல்பியா அவங்களுடைய வயசு என்ன, அதுக்கு முன்னாடி இன்னொரு பொண்ணை இவன் லவ் பண்ணியிருக்கான், அதுக்கப்புறமாவும் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். இந்த லவ் பண்ண ரெண்டு பொண்ணுங்களை கூட சேர்ந்து இந்த அல்பியாவை கொலையும் பண்ணியிருக்கான். யாரா நீ, எங்கிருந்துடா வர? அல்பியாவை தவிர்த்து மத்த இரண்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள் தான். அந்த ரெண்டு இஸ்லாமிய பெண்கள் கூட சேர்ந்து ஹிந்துலிருந்து இஸ்லாமியரா மதம் மாறினா அல்பியாவை இவன் கொடூரமா துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்கான். கடந்த 1ஆம் தேதி அப்துல் ஹபீஸ், மோனிஷா, காவியா சுல்தானா இவங்க 3 பேருமே ஒரே பைக்ல சேலம்க்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து வாடகைக்கு கார் எடுத்திருக்காங்க. டிரைவர் இல்லாம இவங்களே செல்ஃப் டிரைவ் பண்ற மாதிரி ஒரு காரை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அல்பியா தங்கியிருக்கக்கூடிய அந்த ஒரு ஹாஸ்டலுக்கு போயிட்டு இவங்க எல்லாருமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி, வா நாம ஜாலியா வெளியில எங்கேயாச்சும் போகலாம், ஏற்காடு போகலாம், கொஞ்சம் நம்ம சில் ஆகலாம் சொல்லிட்டு இவங்க 4 பேருமே அந்த கார்ல போயிருக்காங்க. அந்த மலைப்பாதையில 60 அடி பாலம் கிட்ட வரும்பொழுது இந்த காவியா சுல்தானா, அப்துல் ஹபீஸ் இவங்க 2 பேருமே திடீர்னு அல்பியாவை இருக்க பிடிச்சிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த மோனிஷா இருக்காங்க இல்லையா, மருத்துவக் கல்லூரி மாணவி, இந்த அப்துல் ஹபீஸினுடைய முதல் காதலி, இவ என்ன பண்ணிருக்கா, 2 முறை விஷ ஊசிய அந்த அல்பியாவுக்கு போட்டிருக்கா. விஷ ஊசி போட்டு கொஞ்ச நேரத்துல அல்பியா இறந்தும் போயிடுறா. அவ செத்ததுக்கு அப்புறமா அங்க 20 அடி பள்ளத்துல அந்த பொண்ணுடைய பாடியை தூக்கி போட்டு இவங்க 3 பேருமே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா அப்துல் ஹபீஸ், காவியா சுல்தானா, மோனிஷா இந்த 3 கேடுகெட்ட ஜன்மங்களையும் நம்முடைய தமிழக காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு சம்பவம் தான் சேலத்துல பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப சொன்ன இந்த கேஸ அப்படியே இங்க இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் படமா எடுத்தானுங்கன்னா எப்படி தெரியுமா எடுப்பானுங்க? லோகநாயகி என்ற அல்பியா அந்த கேரக்டருக்கு நயன்தாராவை நடிக்க சொல்லுவானுங்க. இந்த லோகநாயகியுடைய அப்பா பாஜக காரரா இருப்பாரு, மத வெறியரா இருப்பாரு. அவரு தான் இந்த லோகநாயகியை கொலை பண்ணியிருப்பாரு. இஸ்லாமியரா மதம் மாறினதுனால கொலை பண்ணியிருப்பாரு. இந்த லோகநாயகி மதம் மாறி அப்துல் ஹபீஸ் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அவங்களுடைய அப்பாவால பொறுக்க முடியல. அவங்க அப்பா இந்த லோகநாயகி என்ற அல்பியாவை கொலை பண்ணும்போது இந்த லோகநாயகி கர்ப்பமா வேற இருந்தாங்கன்னு கூட இவனுங்க சொன்னாலும் சொல்வானுங்க. இவங்க சந்தோஷமா வாழ்றத பிடிக்காத இந்த லோகநாயகியோட அப்பா உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ரவுடிகளை போன் பண்ணி கூப்பிட்டு இவளை கொலை பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் காட்டியிருப்பானுங்க.
இத மாதிரி படம் எடுக்கிறதுக்கு தான் இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, ரஞ்சித், மாரி செல்வராஜ், இந்த கோபி நயனாரு, இவங்கள மாதிரியான ஆட்கள் இப்படிதானே இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறாங்க. இந்த விஜய் டிவில நீயா நானா ப்ரோக்ராம்லாம் நடக்கும் இல்லையா, அங்க இந்த கௌரவ கொலைகள் குறித்தெல்லாம் பேசுவாங்க. லோகநாயகி அப்பா வரைக்கும் இழுத்து எல்லாருமே கண்டமேனிக்கு திட்டி பேசுவானுங்க. அந்த அப்துல் ஹாஃபீஸுக்கு தமிழக அரசு சார்பாக கோட்டை அமீர் விருதும் கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த அரசானது இத மாதிரியான மதவெறி கொலைகள் தடுப்பு வாரியம்னு ஒரு வாரியத்தை ஓபன் பண்ணுவாங்க. அந்த ஆபீஸ்க்கு, அந்த வாரியத்துக்குன்னு ஒரு ஆபீஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஆபீஸுக்கு அல்பியா அன்பகம் அப்படின்ற மாதிரி பெயரும் வைப்பாங்க. எலெக்ஷன் மாதிரியான நேரங்கள்ல இந்த அல்பியா ஹிஜாப் போட்டிருக்கிற மாதிரி சிலைலாம் வைப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அந்த சிலையை ஓபன் பண்ற மாதிரியும் அந்த படத்துல காட்டினாலும் காட்டுவாங்க. உண்மையாலேங்க இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி இவ்வளவு மோசமா தான் இருக்காங்க. தமிழ்ல அயோத்தின்னு சொல்லி ஒரு படம் வந்திருந்தது. கண்டிப்பா உங்கள நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நான் அந்த படத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. அந்த படத்தினுடைய கதை கூட பாத்தீங்கன்னா உண்மையான கதை தான். உண்மையிலேயே ஒரு நடந்த சம்பவத்தை தான் அந்த படமா எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா அதுல சம்மந்தமே இல்லாம அமைதி மார்க்கத்தை உள்ள நுழைச்சு விட்டுருப்பாங்க. அமைதி மார்க்கத்துக்கும் அந்த படத்தினுடைய உண்மையான சம்பவத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஆனா நம்ம தமிழகத்துல மத நல்லிணக்கத்தை நட்ட நடுநிலையா நிப்பாட்டணும்னு இது மாதிரியான கேடுகட்ட காரியம்லாம் செய்வானுங்க. ஸோ ஃபைனலி லவ் ஜிஹாத் அப்படின்றது கற்பனையான கதைகள்லாம் ஒன்றும் கிடையாது, உண்மையாலேயே நடந்திருக்கு. கேரளால மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல நடந்திருக்கு. இப்போ வரைக்கும் நடந்துட்டே தான் இருக்கு. இங்க ஒரு சில பேர் அரசியலுக்காக சில தேவையில்லாத கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க, அதை யாரும் நீங்க நம்பாதீங்க. லவ் ஜிஹாத் இருக்கு. கேரளால கூட பாத்தீங்கன்னா இந்த லவ் ஜிஹாத்துக்கு எதிராக ஏகப்பட்ட பேர் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முக்கியமா கேரளால இருக்கக்கூடிய சர்ச்சுகள், அங்க இருக்கக்கூடிய சர்ச்சு ஃபாதர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்திருக்காங்க. இந்த லவ் ஜிஹாத்துடைய தொல்லை எங்களால தாங்க முடியல, ஏகப்பட்ட பெண்கள் இதுல பாதிக்கப்படுறாங்க, நீங்க தான் இதன் மீது ஏதாச்சும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேரளால இருக்கக்கூடிய பிஷப்ஸ் ஃபாதர்ஸ் எல்லாம் போய் மத்திய அமைச்சர்களை மீட் பண்ணி அவங்களுடைய புகார்களை கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றேன். கேரளால இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள், ஹிந்துக்கள் இவங்க ரெண்டு பேருமே ஒன்றிணைந்து இருக்காங்க. இந்த அடிப்படைவாத பயங்கரவாதிகளுக்கு எதிராக அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த லவ் ஜிகாத் விவகாரங்களுக்கு. லவ் ஜிகாத்தால அதிகமா பாதிக்கப்பட்டது அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களும் ஹிந்துக்களும் தான். அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்றிணைந்து இந்த லவ் ஜிகாத்துக்கு எதிராக ரொம்ப கஷ்டப்பட்டு போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு நான் சொன்னதுலலாம் நம்பிக்கை இல்லைன்னா தயவு செய்து கூகுள்ல போய் சும்மா இந்த லவ் ஜிகாத் விவகாரங்கள் குறித்தெல்லாம் தேடி பாருங்களேன், எவ்வளவு விஷயம் வருதுன்னு மட்டும் பாருங்களேன். ஸோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
महाजनो येन गतः सः पन्थाः अन्तः अस्ति प्रारम्भः। कालः सर्वं विरूपयति।